அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இயற்கை விவசாயத்துல பாஸ்பரஸ், பொட்டாஸ், ஜிங்க் இந்த மூணு சத்தும் இயற்கையாகவே நம்ம மரங்களுக்கு எப்படி தர்றோன்றதை பார்க்க போறோம். ஜிங்க் சத்துன்றது ரொம்பவே முக்கியமான சத்து. அது நம்ம இயற்கை விவசாயத்துல எது எதுல கிடைக்குதுன்னு முத பார்த்துடலாம். தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம், எள்ளு புண்ணாக்கு, அதிலிருந்தும் நம்மளுக்கு ஜிங்க் சத்து கிடைக்குது. நாற்பத்தஞ்சு நாளைக்கு எள்ளு, பாசிப்பயிறு, பருப்பு வகைகள் இந்த மாதிரியான செடிகளை வளர்த்து அந்த நிலத்திலே உழுது விடும்போது நம்மளுக்கு இயற்கையாகவே ஜிங்க் சத்து அதிகமாக மண்ணில் பெருக்கும்.
இது ஒரு நாள் யானை ஓடிச்சு.
அடுத்து பாஸ்பரஸ் சத்துக்கள் எதுலலாம் நம்மளுக்கு இயற்கை விவசாயத்தில் கிடைக்கும்? மீன் அமிலத்தில் பதினேழு பர்சன்டேஜ் நம்மளுக்கு பாஸ்பரஸ் கிடைக்குது. ஆனால் ராக் பாஸ்பேட்டுன்ற இயற்கையாகவே கிடைக்கிற கற்கள்ல இருந்து தான் நம்மளுக்கு முழுமையான பாஸ்பரஸ் சத்து கிடைக்குது. வாழைப்பழம், தேங்காய் புண்ணாக்கு, சாம்பல் இதுலலாம் பொட்டாஷ் சத்து அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். இயற்கையாக கிடைக்கப்படுற கடல் பாசியிலிருந்தும் பொட்டாஷ் சத்து கிடைக்குது.
இன்னைக்கு வீடியோவில் பொட்டாசியம், ஜிங்க், பாஸ்பரஸ்ன்ற மூணு சத்துக்களை இயற்கையான முறையில் எப்படி கொடுக்கறதுன்றதை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம கொடுத்த உரங்களை வேர்கள் எளிதாக உறிஞ்சிக்க உதவும் பாக்டீரியாஸ் பற்றி நாளைக்கு பார்ப்போம். எங்கள் வீடியோவில் சொல்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிச்சு, பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். பார்த்தமைக்கு நன்றி.